வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ஒரு மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு மூணு. இந்த ஒம்பது எட்டு மூணுக்கு நம்ம கொடுத்துருக்க கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ரொம்பவே சூப்பராக. ஒம்பது மூணு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஏசி வந்து நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. ரெண்டு செட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. எட்டாம் நம்பர் ட்ரிக்கில் நம்மளுக்கு கிடைக்கல. கிடைச்சிருந்தது அப்படின்னா நம்ம பி போர்டில் கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். இதுலேயும் மாற்றி கொடுத்துருக்கலாம், ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பாக்ஸில் வந்து கனெக்ட் ஆகி கொடுத்துருக்கோம். இந்த ஒம்பது மூணு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏசி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் ஒரு ஒம்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா வெற்றி கொடுத்துருக்கு. நம்ம எப்போதும் வீடியோவில் சொல்கிற மாதிரி தான் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதுல மெயினாக நான் ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதுல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு ஒம்பதாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வெற்றி கொடுத்துருக்குன்பா. இன்றைக்கி ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏ போர்ட்லேயும் சி போர்டில் மூணாம் நம்பரும் ரெண்டு செட்டில் பார்த்தீங்கன்னா ஏசியும் ஆல் போர்டில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பரும் வெற்றி கொடுத்துருக்குன்பா. ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. இது நம்மளுக்கு போர்டு வைஸாகவும் சரி, ஏபிபிசிஎஸ்லேயும் சரி, ஆல் போர்ட்லேயும் சரி, யாராச்சும் ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருந்தீங்கன்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஒம்பது. இந்த ஒன்று நாலு ஒம்பதுக்கு பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு, போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த நாலு ஒம்பது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசி வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. பிசி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு ஒம்பது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா பிசி வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு நண்பா. ஜஸ்ட்டில் இதுவும் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிருக்கு.
ஒன்றாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடைச்சிருந்தது அப்படின்னா இதில் ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டு மெயினாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு டார்கெட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு நண்பா. நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. இன் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு விசாவும் சி போர்டு வெற்றி கொடுத்துருக்கு. ரெண்டு செட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு பிசி வந்து வெற்றி கொடுத்துருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு, பிசியில் கனெக்ட் ஆகி. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஒன்பதாம் நம்பர் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்குன்பா. ஆறு மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா சி போர்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி ஒன்பதாம் நம்பர். இதை யாரும் ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருந்தீங்கன்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஏழு. இந்த ஜீரோ ஒன்று ஏழுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வந்துருச்சு. நம்மளுக்கு கரெக்டான ட்ரிக்கில் தான் கிடச்சது. நீ போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு அப்படின்னு மாறி வந்துருச்சுன்பா. இல்லைனா இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு வைஸாக வெற்றி கிடச்சிருக்கும். பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்றுன்றது ஒன்று ஏழுன்னு கொடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்று அப்படின்றது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பிசி வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்குன்பா. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணு ஆல் போர்டுமே வந்து வெற்றி கொடுத்துருக்குன்பா. எட்டு மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஆல் போர்டில் வெற்றி கொடுத்துருக்கு. ஏழாம் நம்பரை ட்ரை பண்ணி யாராச்சும் வெற்றி எடுத்திருந்தீங்கன்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி மூணு ஷோவுமே நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. யாராச்சும் ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருந்தீங்கன்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்பா. அடுத்து பாருங்கள் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் அஞ்சு ஒன்று அஞ்சு ரெண்டு ஏழு ஒன்று ஏழு ரெண்டு ஏழு ஒம்பது ஒம்பது ஒன்று. எனக்கு இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. போர்டு வைஸாக ஏதாச்சும் ஒரு நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிலையும் உங்களுக்கு எந்த செட்டு ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஜீரோ ஒன்று அஞ்சு ஜீரோ ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு ஏழு ஜீரோ ஒன்று ஏழு ஒம்பது ரெண்டு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு, மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க நண்பா. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் ஏழு. உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அஞ்சாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஏழாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஜீரோ.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு மூணு ஆறு ஜீரோ ஒம்பது மூணு ஒம்பது ஜீரோ நாலு மூணு நாலு ஜீரோ. உங்களுக்கு எந்த செட்டு ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்பரும் எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்தவரைக்கும் நாலு ஆறு மூணு நாலு ஆறு ஜீரோ நாலு ஒம்பது மூணு நாலு ஒம்பது ஜீரோ அஞ்சு ஆறு மூணு அஞ்சு ஒம்பது ஜீரோ. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்கணுமா உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஜீரோ மூணு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் மூணாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ ஸ்ட்ராங்காக இருந்தால் ஜீரோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். போர்டு வைஸாக ஏதாச்சும் ஒரு நம்பர் கரெக்டாக பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்பா. ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ஒன்று அஞ்சு நாலு மூணு நாலு அஞ்சு ஒன்று ஜீரோ நாலு ஜீரோ. நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு செட்டாச்சும் உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த செட்டு ஸ்ட்ராங்னு தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு மூணு ஒன்று எட்டு அஞ்சு ஒன்று ஜீரோ மூணு ஒன்று ஜீரோ அஞ்சு நாலு எட்டு மூணு நாலு ஜீரோ அஞ்சு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்க கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு மூணு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மூணாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அஞ்சாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கணும் நண்பா. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. என்னோட கெஸிங் கெஸிங்காக மட்டும் பாருங்க நண்பா. கன்ஃபார்ம் நம்பராக பார்க்காதீங்க. நான் வந்து கெஸிங் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூணு ஷோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு அஞ்சு அஞ்சு ஜீரோ ஜீரோ மூணு மூணு அப்படின்றது நம்மளுக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் கணக்குலையும் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கு டபுள்ஸில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர்ஸில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.